ஹாய் வியூவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம சந்திராவுக்கு கார்த்தி இப்போ வேணா பெரிய அப்பா வச்சிருக்கலாம். ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம கார்த்திக் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட மாட்டி தான் ஆகணும். அங்க பேங்க் லாக்கர்ல இருக்கிற நகையெல்லாம் எடுக்கிறதுக்காக கார்த்தி வந்து போயிடுறாங்க. கூடயே சந்திரா, சாமுண்டேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. அங்க போனா செம்ம காமெடி. அங்க போயிட்டு சந்திரா வந்து மனசுல ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. டிரைவர் இன்னையோட உன்னோட ஆட்டம் முடிஞ்சது பாரு, நீ யாரு என்னங்கிறத எங்க அக்கா கிட்ட நான் இன்னைக்கே நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா ஒரு பார்வை கார்த்தியை பார்த்து மனசுல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நம்ம கார்த்திக் வந்து அங்க இளையராஜாவை கூட்டிட்டு வந்து அங்க சீனே மாத்திட்டாருன்னு தான் சொல்லலாம். நம்ம சந்திராவுக்கு பெரிய அப்பா வச்சுட்டாங்க. அந்த இடத்துல இளையராஜா தான் சைன் போட்டு இந்த மாதிரி லாக்கர்ல இருக்கிற நகையெல்லாம் எடுக்கிற மாதிரி கார்த்தி செட் பண்ணி வச்சிருந்தாரு. எப்படியோ அந்த நகையெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்ததுமே சந்திராக்கு அங்க கதி கலங்கி போயிடுச்சு. என்னடா இவன் இப்படி பண்ணிட்டானே, நம்ம வேற அக்கா கிட்ட பெருசா பில்டப்லாம் பண்ணி கூட்டிட்டு வந்தோம், இங்க என்னன்னா இவன் நிலைமையே மாத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சாமுண்டேஸ்வரியை பார்த்து பார்த்து பயந்து பயந்து நிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம பாட்டி அந்த நகையெல்லாம் பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டு அந்த நகையெல்லாம் அப்படியே பத்திரமா எடுத்துட்டு போறாங்க. இந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து சந்திரகலாவை பார்த்து, என்னம்மா நீங்க நினைச்சது நடந்ததா அப்படிங்கிற மாதிரி நக்கலா பேசுறாங்க. இதை பார்த்ததுமே சந்திரகலா, இருடா இருடா, நீ இப்ப வேணா தப்பிச்சிருக்கலாம், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ கண்டிப்பா மாட்டதான் போற அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு அப்படியே சாமுண்டேஸ்வரியை கூட்டிட்டு வெளியில போறாங்க. சாமுண்டேஸ்வரி வெளியில வந்ததுமே சந்திரகலாவை பார்த்து பயங்கரமா திட்டுறாங்க. என்ன சந்திரா, உன் பேச்சு கேட்டு நான் இங்க வந்தா இங்க ஒண்ணுமே நடக்கல, எனக்கு தான் இங்க அவமானமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவை செம்மையா திட்டுறாங்க. அதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, இல்லக்கா அவன் நடிக்கிறான், உன் உன்னை நம்ப வச்சு ஏமாத்துறான், நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, அவன் தான் ரகுபதி ஐயாவோட பேரன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா எவ்வளோ எடுத்து சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சந்திரகலா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு சந்திரா, இனிமேட்டு உன் பேச்சு கேட்க நான் தயாரா கிடையாது, என் மாப்பிள்ளைய பத்தி இனிமேட்டு ஏதாவது குறை சொன்ன அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சந்திரகலாவை சாமுண்டேஸ்வரி இங்க திட்டிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம கார்த்திக் வந்து வராங்க. என்ன மேடம் நீங்க நினைச்சதை சாதிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சந்திரா சொல்றாங்க, என்னடா எங்க அக்காவை ஏமாத்திட்டு எங்க அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் பண்றது பேரு துரோகமே கிடையாது, நான் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்க தான் இப்போ டிரைவரா நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் பண்றது துரோகம்னா நீங்க பண்றது என்னது அப்படிங்கிற மாதிரி சந்திரகலாவை பயங்கரமா கேக்குறாங்க. நீ உன் கூட பிறந்த அக்காவுக்கே நீ தான் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து செம்மையா சந்திராவை வெளுத்து வாங்குனாங்க. இந்த இடத்துல சந்திராவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ கண்டிப்பா மாட்டதாண்டா போற அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப கோயில்ல கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடு எல்லாமே செம்மையா நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துலதான் நம்ம கார்த்திக்கு பெரிய ஆபத்து ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கு. அது வேற எதுவுமே இல்ல, கண்டிப்பா இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு சாமுண்டேஸ்வரியோட ஃபேமிலியும் வருவாங்க. இந்த சைடு கார்த்திக் ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி எல்லாருமே வருவாங்க. அப்போ வந்த நேரத்துல நம்ம கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாமே இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துலதான் தெரிய வரப்போகுது. ஒண்ணு கருப்பசாமி நம்ம ரகுபதி ஐயா மேல வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. அப்படி இல்லையா சாமுண்டேஸ்வரிக்கு எப்படியோ கார்த்தியை பத்தின உண்மை வந்து அந்த இடத்துல தெரிய வரதான் போகுது. ஏன்னா இந்த வாட்டி வேணா சந்திரா வந்து ஏமாந்துருக்கலாம். நம்ம எல்லா சீரியலையும் இப்படிதானே பார்ப்போம், எல்லாரும் உண்மையை நிரூபிக்க போவாங்க வில்லிங்க.
அந்த இடத்துல அவங்க ஏமாந்து வந்துருவாங்க. ஆனா அடுத்த தடவை கண்டிப்பா வந்து ஹீரோவால தப்பிக்கவே முடியாது. இத்தனை நாளா கார்த்திக் வந்து தன்னோட அடையாளத்தையே மாத்திட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டுல டிரைவரா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இதுக்கப்புறம் தான் இருக்கு சீனு. இவ்வளவு நாள் வந்து அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாத்துக்குமே போர் அடிச்சு போயிடுச்சு. ஏன்னா இப்பதான் கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு லவ் சீன்ஸ்லாம் வர ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்துல தான் கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாமே தெரிய வந்து அப்புறம் சாமுண்டேஸ்வரி என்ன முடிவெல்லாம் எடுக்கிறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா ரேவதி கார்த்திகை பிரிச்சு வைக்க தான் போறாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். கார்த்திக் வந்து சாமுண்டேஸ்வரியோட அம்மா சாவுக்கு காரணம் தாத்தா பாட்டி கிடையாது, முத்துப்பாண்டி தான் அப்படிங்கிற விஷயத்த நிரூபிச்சா மட்டும்தான் சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தி ரேவதியை சேர்த்து வைப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் நம்மளுக்கும் தெரியல. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.